சொன்னால், இப்போ நான் ஒரு ஆத்மாண்டு நினைச்சி, நான் ஒரு செம்ம இந்த நெற்றி புருவத்தின் மத்தியில் ஆத்மாவாகிய நான் இருக்கிறேன். நான் இந்த அறையை விட்டு ஃபஸ்ட்டாக இந்த உடலை விட்டு நீங்கி, இந்த அறையை விட்டு நீங்கி ஆத்மாவாகிய நான் மெது மெதுவாக போகிறேன். இந்த உலக அறை இந்த இடத்தையும் தாண்டி, இந்த உலகத்தையும் தாண்டி, இந்த சூரிய சந்திர நட்சத்திர மண்டலங்களையும் கடந்து, இந்த ஒளி உலகத்தையும் கடந்து இந்த ஆத்ம உலகத்துக்குள்ளே போகிறேன். இது வந்து செம்பொன்னுற ஒளி உலகமாக இருக்குது. இங்கே கடவுள் பரமாத்மா வந்து ஜோதி வடிவமாக காட்சி அளிக்கிறாரு. இப்போ அவர்கிட்டருந்து அன்பு கதிர்கள், அமைதி கதிர்கள் அதில் என்னில் வந்து படுகுது, நான் அமைதியை உணர்றேன் என்று அங்கே போய் நான் ஒரு ஆத்மாண்டு நினைச்சி அந்த இடத்துக்கு போய் அவரை சரியாக அந்த ஜோதி வடிவமாக நினைச்சி அந்த அந்த அனுபவம் தான் தியானம்.
ஆ, அதான் தியானம் என்ன?
நாங்கள் வந்து அந்த கர்த்த யோகா, உடற்பயிற்சி அப்படி ஒன்றுமே செய்யல, ஆசன பயிற்சி நினை இப்படி நினைக்கிறது தான் தியானம்.
ஆ.
இப்போ கண்ணை கூட நாங்கள் மூட மாட்டோம்.
இப்போ நம்ம வந்து அந்த நினைக்கிறது தான் தியானம் என்ன?
ம்
இப்போ கடவுள வந்து நீ நம்ம நினைக்கிறது தான் தியானம்.
அவரை நினைக்கிறதுக்கு சரியான முறையை அறிஞ்சிருக்கணும் தானே.
ஆ
அவரை பற்றி சரியா அறிஞ்சால் அவரை நினைச்சிடலாம்.
ஆ
இப்போ உங்களோட அம்மாவை நினைங்கண்டா நீங்கள் இப்போ உடனே நினைச்சிருப்பீங்க தானே.
ஓ ஓ ஆ, இப்போ நம்ம வந்து தெரிஞ்சிருக்கோம்.
அவைய அவளை குணம் எல்லாமே உணரப்பட்டிருக்கும்.
ஆ ஆ
அதே மாதிரி கடவுளை நினைங்கண்டா அவரை பற்றி தெரிஞ்சால் தானே நினைக்கலாம்.
ஓ ஆ
அதுக்கு தான் இந்த விளக்கம். அதுக்கு நான் ஆத்மான்னு தெரியணும், கடவுளும் ஜோதி வடிவமானவர்னு தெரியணும்.
தெரியும்.
கண்டும் நாங்கள் மூ மூடுறல்ல. எங்கேருந்து நம்ம இந்த தியானத்தை செய்து கொள்ளலாம், வீட்டில இருந்தும் செய்யலாம்.
எங்கே இருந்தாலும் செய்யலாம் என்ன?
இந்த கோர்ஸ் எடுத்து வீட்டை போய் அவங்க அதை கண்டினியூ பண்ணுவாங்க.
ம்.